Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்கள் மொத்தம் நாலு. அதில் முதல் எழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் எழுத்து ச அப்படிங்கிற எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய மூன்று எழுத்தையும் கண்டுபிடிச்சு நாம் தரக்கூடிய குறிப்பையும் வச்சு இன்றைக்கான விடைகளை நீங்கள் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்கள் விடைகளை அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்திற்கான குறிப்பு, கபடி அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு. அந்த விளையாட்டை இந்த மாதிரியும் நம்ம சொல்லலாம். கபடி அப்படிங்கிற விளையாட்டை இப்படியும் கூட சொல்லலாம். அதே மாதிரி கபடி பாடி விளையாட்டு வீரர்கள், கபடி வீரர்கள் எதிரணிக்கு உள்ளே போகும்போது இந்த மாதிரியும் பாடி போவார்கள். ரொம்ப எளிமையானது. முதல் எழுத்து சால ஆரம்பிக்குது. மொத்தம் நான்கு எழுத்து. இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.